அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது திருக்குறளும் கள்ளுண்ணாமையில் ஏழாவது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், மூத்த தமிழ் ஆளுமை நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது திருக்குறள், ஆஹ் கள்ளுண்ணாமையில் ஏழாவது திருக்குறள். உள் ஒற்றி உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர், எஞ்ஞான்றும் கல் ஒற்றி கண் சாய்பவர் என்று பேசுகிறார். அதாவது இந்த காலத்துல வந்து குடிக்கிறத வந்து எல்லோருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ பொதுப்படையா மாறிடுச்சு. அது குறைஞ்சது இந்த ஒரு கடந்த ஒரு இருபது வருடங்கள். அதுக்கு முன்னாடி குடிக்கிறாங்க அப்படின்னா சிகரெட் புகைப்பிடிக்கிறார்கள்னா கொஞ்சம் மறைந்தாவது அதை செய்தார்கள். அது சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க, ஒரு வருத்தப்படுவாங்க. ஆனா இந்த இந்த தலைமுறை இந்த ஒரு இருபது வருடங்கள்ல அது அவர்களுடைய பிறப்புரிமை மாதிரி இன்னைக்கு அது குடிக்காதவர்களே இல்லைன்ற மாதிரி மாறி போச்சு. அந்த வகையில வள்ளுவருடைய அஹ் வார்த்தை இங்கே செல்லுபடி ஆகல. எது செல்லுபடி ஆகலைன்னா உள் ஒற்றி, ஒற்றினா ஒளிந்து அப்படின்றதான் இங்க வருது. அதாவது யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிக்கிறவங்க அப்படின்ற பொருளை தான் வருது. ஆனால் ஆஹ் இங்க யாரு ஒளிஞ்சு குடிக்கிறாங்க? இன்னைக்கு குடிக்காதவர்கள் தான் ஒளிந்து தெரிய வேண்டியதாக இருக்கிறது அப்படின்றத நமக்கு சொல்லிட்டு உள் ஒற்றி உள்ளூர், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல குடிப்பவர், மது பழக்கம் உள்ளவர்கள், போதை பழக்கம் உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் மறைந்து மறைந்து குடிப்பார்கள். இருந்தாலும் உள்ளூர்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிட்டா அவங்களுக்கு அவங்க அவர்களால் ஆஹ் என்ன சொல்றது, ஏளனமாக பார்க்கப்படுவார்கள், நக ஆஹ் படுவார்கள் அப்படின்ற நகுதல் அப்படின்றதுதான் செய்யப்படுவார்கள். அவங்களை ஏளனப்படுத்தப்படுவார்கள், மரியாதை இன்மையாக அவர்கள் பார்ப்பாங்க, கிண்டல் செய்வார்கள் அப்படின்ற இடத்துக்கு அது வருது. யாருக்கு அப்படின்னா எஞ்ஞான்றும் கல் ஒற்றி, அதாவது உள் ஒற்றின்றது ஒளிந்து ஒளிந்து குடிப்பவர்கள், யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருக்காங்க. எதை அப்படின்றது மறைந்திருப்பார்கள் அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க. யாரு அப்படின்னா கல் ஒற்றி, கல்லை மறைந்து மறைத்து குடிப்பவர்கள் எஞ்ஞான்றும் உள்ளூரிலேயே ஒளிந்து ஒளிந்து வாழ வேண்டிய நிலை வரும் அப்படின்றதுதான் சொல்றாங்க. அதாவது கல் ஒற்றி கண் சாய்பவர், கல்ல கல்லை அஹ் யாருக்கும் தெரியாம குடிச்சு அஹ் மயக்க நிலையை அடைபவர்கள் ஆஹ் என்ன சொல்றது, உள்ளூர்லேயே மதிக்கப்பட மாட்டார்கள். இந்த சாராயம் குடிக்கிறவங்க மட்டும் என்னன்னா, நீங்க எந்த ஊர்ல போய் விட்டுருங்க, அடுத்த பத்து நிமிஷத்துல எங்க சாராய கடை இருக்குன்னு பார்த்து சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்துருவாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப வள்ளுவர் சொல்றதை தாண்டி, அது வள்ளுவர் என்ன சொல்றாரு, உள்ளூரிலேயே மதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்றதுதான். நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஊருக்கு போனாலும் அவர்களுக்கு மரியாதை கிடையாது. ஏன்னா போய் ஒரு பத்து நிமிஷத்துல தான் யாருன்னு காமிச்சிருவாங்க. அப்பதான் போயிருப்பான், திடீர்னு எங்கேயாவது ஆளை காணோம் அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல போய் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து தன்னுடைய சுய ரூபத்தை காமிச்சிருவான். அப்படின்னா அப்படிப்பட்டவர்களை பற்றி இங்க பேசுறாங்க. அதாவது வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, கல் அதாவது போதைப் பொருள்களுக்கு அடிமையாகும் போது அது நம்ம என்னதான் மறைச்சு மறைச்சு அதை செய்தாலும் அவர்களுக்கு மரியாதை என்பது எங்கும் கிடைக்காது. அவர்கள் மற்றவர்களால் வெறுக்கப்படுவார்கள், மற்றவர்களால் ஏளனம் செய்யப்படுவார்கள் அப்படின்றதான். மகிழ்ச்சி. ஸோ அதுதான் வந்து வள்ளுவர் இங்கே சொல்கிறார் என்று சொல்லி நம்ம இதுக்கு நிறைய சொல்லலாம். ஆனா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், குடிச்சிட்டு சாலையில் விழுந்து கிடப்பவர்களை வந்து நிறைய பார்த்திருப்போம், அவர்களுடைய குடும்பம் படக்கூடிய கஷ்டங்களை பார்த்திருப்போம். ஆஹ் அதாவது நான் நேருக்கு நேரா பார்த்த ஒன்று, ஆஹ் இங்க ஒரு முக்கிய சாலை, அதுல பெரும்பாலும் ஒரு இருக்கும் ஒரு வயசானவர், வயசுனா ஒரு அறுபது இல்லை ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு அங்க ஆடிக்கிட்டே இருப்பார் அந்த சாலையில. இங்க இருந்து அப்படி ஓடுவார், அப்படி இருந்து இது இது வழக்கமா நடந்துகிட்டே இருக்கு. ஒரு முறை என்ன ஆயிடுச்சு, ஒரு ஆட்டோ அவர் மேல இடிச்சிட்டான். இடிச்சதுல அந்த மனிதர் கீழே விழுந்து அங்க இருக்க கல்லுல தலைப்பட்டு அவர் இறந்துட்டார்.
அவரு அந்த இடத்துலயே இறந்துட்டார். கூட்டம் கூடிடுச்சு. இப்ப அங்க இருந்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவன் செத்தவன் குடிகாரன், முதல்ல அந்த ஆட்டோக்காரன் நீ போப்பா, நீ யாரு இடிச்சேன்னு தெரியாது, முதல்ல இங்க இருந்து வெளியில போயிடுன்னு சொல்லி ஆட்டோக்காரனை முதல்ல அனுப்பிட்டாங்க. அதாவது அது போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகல, அந்த இடித்த ஆட்டோக்காரர் மேல மக்களுக்கே அனுதாபம் வந்துருச்சு. உன் வாழ்க்கை போயிடும், இந்த இதெல்லாம் நீங்க நிக்காத, இங்க இருந்து போயிடுன்னு சொல்லி ஆட்டோ யாருக்கும் யாரும் வந்து போலீஸ்காரன்கிட்ட போய் இது எதனால அவர் இறந்தாருன்னே சொல்லல, தடுக்கி விழுந்து இறந்துட்டார் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, ஏன் அவர் மேல ஒரு அனுதாபம் வரலைன்னா, குடிச்சிட்டு அவர் அவ்வளவு ரகலை பண்ணியிருக்காரு, அத்தனை வருடங்களாக அவ்வளவு சேட்டை பண்ணியிருக்காரு, அந்த வயசுல வந்து அவர் பண்ணிருக்கணும்னு அவசியம். அப்பனா அங்க இருக்கக்கூடிய மக்கள், இத்தனைக்கும் அவருடைய குடும்பத்தார் அங்க, ஏன்னா அவர் புழங்கக்கூடிய இடம், அந்த புழங்கக்கூடிய இடத்திலேயே அவருக்கு மரியாதை இல்லை, அவரை பாதுகாப்பு இல்லை அப்படின்றது எதனால் அவர் மேல வரல அப்படின்னு பார்க்கும்போது, அவர் குடித்திருந்தார். அவர் அவர் வந்து குடிச்சிட்டு பண்ண அட்டூழியங்களால் இது நடந்தது. அதை வந்து அவங்க மக்கள் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, அவருக்கு வேண்டியதுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவரை காப்பாத்துறதுக்கோ அவரை கொண்டு போய் தான் எதுவுமே யாரும் முயற்சி செய்யவே இல்லை. ஒரு ஆம்புலன்ஸ் வர சொன்னது, ஆம்புலன்ஸ் பார்த்துட்டு அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப நான் இதுதான். அப்ப நான் ஒரு ஒரு உதவிக்கு கூட குடித்தவருக்கு வருவதற்கு மக்கள் தயங்குகிறார்கள். அவர் பக்கம் நிற்பது உண்மையில ஆட்டோக்காரன் மேல தப்புனாலும் வச்சுக்கலாம், ஆனா இவன் குடிச்சிருந்ததுனால, இவர் குடித்திருந்ததுனால் அவருக்கு வேண்டிய அந்த அனுதாபங்கள் கூட கிடைக்கவில்லை. அப்பனா அவரை அவர் மேல மக்கள் எவ்வளவு வெறுப்பா இருந்திருப்பாங்க அப்படின்றதுதான் இங்க நாம் பார்க்க வேண்டியது என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய கோபால் ஐயா, அழகராஜ ஐயா, ராஜன் அன்புடன் ஆனந்தி அவர்கள், ராஜேந்திரன் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி முதல்ல நான் கருத்துக்கு வந்து அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கு போயிட்டு வந்துடுறேன். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை பதிவு செய்கிறேன். இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், வாழும் வரலாறு மதிப்பிற்குரிய கோபால் ஐயா, வாழ்நாள் சாதனையாளர் மதிப்பிற்குரிய அழகராஜா ஐயா, நம்முடைய ராஜேந்திரன் ஐயா, மூத்த தமிழ் ஆளுமை ராஜேந்திரன் ஐயா, அனைவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப இந்த கள்ளுண்ணாண்மை நீங்க சொன்ன மாதிரி பேசணும்னா இன்னைக்கு பூரா பேசிட்டு இருக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஆஹ் ஆனா ஒரு விஷயம் சொன்னீங்க, வள்ளுவர் சொன்னது இந்த அதுவும் இப்போ இருக்கக்கூடிய கடந்த இருபது வருடங்களாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு பொருந்தாதுன்னு உண்மைதான். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, ஆண் பெண் சமத்துவம் எதுல தேடுறாங்களோ இல்லையோ, கள் உண்பதில் அந்த சமத்துவத்தை தேடுறாங்க. அது நிறைய பெண்கள் அதை வந்து ஒரு அது ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. ஓ, நான் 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 குடிப்பனே அப்படிங்கறது ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு காலத்துல ஆண்களும் கூட மறைத்திருந்து நம்ம கள் உண்ட காலம் உண்டு. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு குடும்ப நிகழ்வுக்கு போறோம் அப்படின்னா பெரும்பாலும் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதமான ஒரு விழாக்கள்ல, அதுவும் திருமண நிகழ்வு, நான் எனக்கு அது ரொம்ப எனக்கு மனசுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். அது அதுவும் சொல்லுவாங்க பெருமையா, இந்த இது ட்ரிங்க்ஸ் மட்டும் சேர்க்கலைன்னா நமக்கு பதினஞ்சாயிரம் டாலர் மிச்சப்படுத்திருக்கலாம். அப்போ அது அது வந்து தன்னையும் அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்காக நீங்க என்ன மனசு வச்சா இல்ல எங்க எங்க கல்யாணத்துல அது கிடையாதுன்னு சொல்லிட வேண்டியதானே, இல்ல அது வைக்கலைன்னா அது நிறைய பேர் கேட்பாங்க அப்படின்னு இது ஒரு ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு ஆங்கிலத்துல சொல்லணும்னா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒதுங்கி இருந்து இந்த பார் மாதிரி செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்க சொன்னீங்களே மறைந்திருந்து உள்ளொற்றி குடிப்பவர்னு சொல்லிட்டு, அப்படி அங்க போய் அவர்கள் குடித்தாலும் அவர்கள் செயல்கள்ல காமிச்சிருவாங்க. ஆஹ் ரைட்டு, அவங்க பேசுறத வச்சே தெரிஞ்சிரும் உள்ள போயிருக்கு போல இருக்கு, அதனால கொஞ்சம் பேச்ச குறைச்சிருங்க அவர்கிட்டன்னு சொல்லிட்டு அந்த அந்த அங்க வந்திருக்கிற மக்களே அவர்கள் மேல் மரியாதை உள்ளவர்கள் கூட அவர்களிடம் பேச தயங்கி விலகி நிற்பார்கள். இவன் ஏதாவது அசிங்கப்படுத்திட போறான், கொஞ்சம் அமைதியா பேசாம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அவமானம் தேவையான மாதிரி நடந்துரும். அந்த ஆட்டோக்காரர் இது ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. ஏன்னா அவர் மேல தவறு இருந்தாலும் இந்த குடிகாரன் செஞ்ச சேட்டை அவ்வளவு, அதனால மக்களே அவருக்கு துணையாக நிற்கவில்லை. அதுதான் நிலைமை. மக்கள் மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தார் கூட கூட நிக்க மாட்டாங்கிறது அவனுக்கு அவங்களுக்கு புரியாது. அதை சிறப்பாக எடுத்து சொன்ன தங்களுக்கு என் பணிவான வணக்கமும் வாழ்த்து. நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்ம ராஜேந்திரன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் தமிழால் இணைவோம் நிறுவனர் ஐயா சத்யா அவர்களே, பேராசிரியர் ஐயா கோபால் ஐயா அவர்களே, புறநானூற்று புலமையாளர் ஐயா அழகுராஜ் ஐயா அவர்களே, அன்பு ஆனந்தி அம்மா அவர்களே, மற்றும் உள்ள சான்றோர்களே, ஐயா அவர்கள் உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லொற்றி கண் சாய்பவர் என்று, அதாவது கண் சாய்பவர், அப்படியே மயங்கி இருக்கக்கூடியவர்களெல்லாம் இப்பொழுது சர்வசாதாரணமாக திரிகின்றார்கள்.
வணக்கம் ஐயா.
அவர்கள் உள் ஒற்றி, அதாவது மறைந்திருந்து அவர்கள் உண்ணுவதை இப்பொழுது தவிர்த்திருக்க, அதாவது இப்பொழுது வந்து பகிரங்கமாக பகிரங்கமாக குடிப்பதை அவர் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அழகாக சொன்னார். குடிப்பது அவர்களுடைய பிறப்புரிமை மாதிரி ஆயிடுச்சு. இன்றைய தலைமுறையில் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உண்டாகிவிட்டது என்று சொல்கின்றார். அதே சமயத்துல ஆஹ் அதாவது ப அதாவது கொஞ்சம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலைமை வந்து மறைந்து மறைந்து குடித்து குடித்தார்கள், மறைந்து மறைந்து குடித்தார்கள். ஆஹ் அதே சமயத்துல அங்க இந்த குடிகார இந்த போற குடிகார பையன் சொல்லி குறிப்பிட்டு அடையாளம் காட்டுவார்கள். குறிப்பிட்டு அந்த குடிகார பையன் போறான் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்திலே குடிகார பையன் போறாங்கன்னு சொல்லி அடையாளம் காட்டுவார்கள். ஆக அந்த அதாவது அவனை குறிப்பாக உணர்த்த உணர்த்துவது உணர்த்துவதன் மூலமாக அதனுடைய இழிதகமை புலப்படுகிறது, அவனுடைய இழிதகமை புலப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த உள்ளூரில் மாத்திரமல்ல வெளியிடத்திலும் தன்னுடைய மரியாதை அவனுக்கு குறைந்து விடுகிறது என்ற கருத்தையும் ஐயா அவர்கள் சொல்லி, சில நேரங்கள்ல வந்து அவனை வந்து இடிச்சிட்டு அந்த பைத்தியக்காரத்தனமா வந்து குடிச்சிட்டு பலவித இடையூறுகள் பண்ணுவன் மீது அந்த ஆட்டோ மீது இறந்து விட்டாலும் கூட மக்கள் என்ன செய்கிறார்கள், அந்த இடித்தவனை பாதுகாக்கின்றார்கள். அவன் இயல்பாகவே இறந்தான் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது பொய்மையும் வாய்மை இடத்த, ஏனென்றால் அவன் இறப்பு வந்து அவனுக்கு இயற்கை, அது நிச்சயமாக அது நேரிடக்கூடியதுதான், அந்த அவன் இறந்துதான் பட வேண்டும் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். அந்த அளவிற்கு குடி என்பது மிகப்பெரிய தீமையாக இருக்கிறது என்பதை ஐயா அவர்கள் மிக அழகாக எடுத்துக்காட்டோடு சொன்னார், கூறினார். அவர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்து கோபால் ஐயா அவர்கள் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய திருக்குறள் மாமன்றத்தினுடைய தலைவர் பெருமைக்குரிய பெரியவர் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய புறநானூற்று செம்மல் மதிப்புறு முனைவர் அழகராஜ் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு சிந்தனையை இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். நான் தான் முழுமையாக கேட்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. தொலைபேசி வந்ததுனால அதுல பேச வேண்டியதாகிடுச்சு. ஆஹ் இப்ப இந்த திருக்குறள்ல இந்த தானியங்கி ஓட்டுபவருடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கீங்க. அது என்னன்னு நான் முழுமையா கேட்கல, நான் கேட்டுட்டு பேசுறேன். உள்ளோற்றி உள்ளூர் நகைப்படுவர், உள்ளோற்றி உள்ளூர் நகைப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லோற்றி கண் சாய்பவர். பல்வேறு திரைப்படங்கள்ல முதலாளிமாரு, பண்ணை பண்ணக்காரர் பண்ணையாளர் பண்ணக்காரர் ஆஹ் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பண்ணை சின்ன பண்ணைன்னு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க மதுபானம் அருந்துற போது வேலையாட்களுக்கும் கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கப்பட்ட ஒரு சம்பவம் தான் வசந்த மாளிகை திரைப்படத்துல சிவாஜி கணேசன் நாகேஷ் ரெண்டு பேரும், நாகேஷ் வந்து மறைந்து மறைந்து குடிச்சுக்கிட்டு இருப்பாரு தொடக்கத்துல. பின்னாடி பார்த்தா அந்த மறைப்பு திரையை எடுத்து விட்டுட்டு துண்டுதான் துண்டு எடுத்து இப்படி மறைச்சுக்கிட்டு அவர் குடிப்பார். அப்புறம் பின்னாடி அதை கீழே போட்டுட்டு சிவாஜியோட பெரிய அளவுல இவர் குடி குடியில பெரிய ஆளாயிருவார். குடு எடு எடு குடு குடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட கணக்கு பிள்ளைகிட்ட போய் பணம்லாம் வாங்கி பெரிய அளவுல மதுபானத்தை குடிக்கிறதுக்கு தன்னை தயார்படுத்தி. இன்னொரு இடம் இப்ப சமீபத்துல குறுஞ்செய்தி வந்தது. ஆஹ் நாகர்கோயில்ல அண்ணா பேருந்து நிலையம்னு, அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் சொல்லி ஒன்று வைத்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க வந்து முதல்ல நம்ம மதுரையிலிருந்து போறவங்க வடசேரி பேருந்து நிலையம், அதற்கடுத்து உள்ளுக்குள்ள நகருக்குள்ள ஒரு பேருந்து இருக்கு, பேருந்து நிலையம் இருக்குது. இதான் நான் கேள்விப்பட்டேன். ஆகையால அந்த பெயர் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா அங்க மகளிருக்காக அது தனி பார் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக செய்தி வந்தது. இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கிற போது ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப வருத்தமா. அப்ப எல்லாருமே குடிக்கணும், குடிக்கிறதுக்கு நான் தகுதிப்பட்டவன். எப்படி பதினெட்டு வயசாச்சுன்னா ஓட்டு உரிமை நமக்கு வாங்கியிருக்குமோ அது போல மனிதனாக நடமாட ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வந்து குடிப்பதற்கு தகுதி உடையவன் என்று சொல்லி அவர்களாக நினைத்துக் கொள்வோம். ஆனால் அவர்களுடைய செயல்பாடு இன்றைக்கு சிறுவர்களுக்கு பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தும். பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்து மதுபானம் அருந்துறவங்க நேரடியா அங்கேயே போய் மதுபானம் அருந்துறாங்க. ஆனா அந்த கடையில வேலை பார்க்குறவங்க சில பேர் வந்து மதுபானத்தையே அருந்துறது கிடையாது. இப்படி பல பேர் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. ஆனால் இங்க இருந்து போய் இப்படி துன்பத்தெல்லாம் ஏற்படுத்துறாங்க. அப்படி குடிச்சிட்டு மறைவா இருக்கக்கூடியவங்க வீட்டுக்கு வர்ற போது அவங்களுடைய நடை, உடை, பாவனையை வச்சு கண்டுபிடிச்சுக்குவாங்க. அப்படி வர்றப்ப ஊரார் வந்து கைகொட்டி சிரிப்பார். அந்த குடிகார பையன் வீட்லயா போய் நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க, அது நீங்க பார்த்து முடிவெடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சார் போற போக்குல ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிடுவாங்க. இது மு முற்காலத்து சிற்றூர்களில் நடந்த சம்பவங்கள். இப்ப எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த காலத்துல அப்படி நடந்துச்சு. அப்படி நடந்து வச்சு பார்க்கிற போது குடிப்பது என்பது ஒரு பெரிய தவறு. அதுலயும் அந்த காலகட்டத்துல கள் குடிப்பது பெரிய தவறு. பனங்கள், தென்னங்கள் என்று இரண்டு மரத்திலிருந்து இறக்கப்பட்ட கல்லை குடித்திருக்கிறார்கள், மகிழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அது நல்ல வழியா அப்படின்னு சொல்லி கேட்டா தவறான வழி. அதற்கு நாம போகக்கூடாது. குடிக்கிறதுக்கு எப்படி பிறப்பு வந்து பிறப்புரிமை இருக்குன்னு நம்ம சொல்றோங்களே, இப்ப அவங்க சொல்றாங்களே, அதே மாதிரி இந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்கும் நம்மளுக்கு அந்த பிறப்புரிமை இருக்குல்ல, இந்த சமுதாயத்தை கட்டி காக்குறதுக்கு நம்மளுக்கு பிறப்புரிமை இருக்குல்ல, இந்த சமுதாயத்துல வாழக்கூடியவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு நம்மளுக்கு பிறப்புரிமை இருக்குல்ல. யாரு செய்யறா? கொஞ்சம் கேள்வி கேட்டுப்போம். பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு தண்ணி வீட்டுல புழங்குற தண்ணி வெளியில போயிடுது, அதுல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகளே பெரிய அளவுல கொண்டு போய் விட்டுருது. அப்போ அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட அந்த அன்பா பழகுறது, பேசுறது, நல்ல நிலையில செயல்படுறது அப்படிங்கிறத இன்னைக்கு நகரத்துல பார்க்க முடியுதா? சிற்றூர்கள்ல பார்க்க முடியுதா? ஏன்னா நிலத்தினுடைய விலை வந்து அதிகமா போனதுனால வந்த விளைவு. இப்படி இருக்கிறப்ப வாழ்க்கையை பத்தி சிந்திக்கணும்னா நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி அமைதியா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டா எப்படி நம்ம திகழணும். இந்த காலகட்டத்துல மன்னர்கள் புறநானூறு படிக்கிறப்ப ஐயாலாம் இருக்காங்க, அழகுராஜையா இருக்காங்க, ராஜேந்திரன் ஐயா இருக்காங்க, தலைவர் அன்புடன் ஆனந்தி. புறநானூறுல நம்ம வந்து மன்னர்கள் வந்து வெற்றி பெற்றதுக்கு பின்புதான் இந்த மதுபானத்தை அறிஞர். அதுலேயே சங்க இலக்கியத்துல மற்றொரு குறிப்பு, மகளிர் எடுத்து கொடு மகளிரிடம் எடுத்து கொடுக்க சொல்லி அந்த மதுபானத்தை அறிஞ்சிருக்கு.
ஏங்க இந்த மகளிர்கிட்ட கொடுத்து அதை அதை அவங்க அவங்களும் வந்து பொன் தட்டுல வச்சு பொன்னால் செய்யப்பட்ட பாத்திரத்துல வச்சு அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு அன்னைக்கும் பாருங்களேன், அந்த குடிக்கிறவங்களுக்குரிய அந்த ஆஹ் டம்ளர் வச்சுருக்காங்க பாத்தீங்களா, குவளை, அதெல்லாம் அவங்க அதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு வரும், அந்த இடத்துல குடிச்சு போட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு பெரிய நன்மை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பாட்டில கீழே போட்டு உடைச்சு போட்டு போறது இல்லை. ஏன்னா அந்த பாட்டில திருப்பி கொடுத்தா ரூபா கொடுக்குறாங்க, அதனால அதை கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு தப்பிச்சுக்கிறாங்க. விளைநிலங்களும் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. ஏன்னா கால்நடைகளும் மனிதர்களும் நடக்கிற போது காலில் தெரியாம போட்டு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது. அத்தகைய நிலையெல்லாம் இன்னைக்கு மாறி இருக்கின்றன. அது ஒரு வகையில பாராட்டலாம். ஆனால் இது குடிப்பது என்பது தவறு, தவறு, தவறு. இந்த சிந்தனையை வெளிப்படுத்திய நம்முடைய வள்ளுவர் ஐயாவும் அதை எடுத்து சொன்ன நம்முடைய நிறுவனர் ஐயாவுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. ஆஹ் அழகராஜ் ஐயா இருக்காங்களா? இல்ல இல்ல சரி,
ஐயா இல்லைங்க, இணைப்புல இல்ல.
இல்லைங்க, நாலு பேர் தான் இருப்போம்.
நல்லதுங்க, நல்லதுங்க. மகிழ்ச்சி.
நன்றி.
மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி.